ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டில் தரக்கூடிய அதே டேஸ்ட்டில் பிரெட் அல்வா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அஞ்சு ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு ப்ரெட்டு செஞ்சிங்கனாலே போதும். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ஓரங்கள்லாம் வெட்டி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக நெய் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் ரீஃபைண்ட் ஆயிலே சேருங்க. வேறு ஃப்ளேவர் எண்ணெய் எதுவுமே வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிரெட் அல்வா எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருகாத அளவுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு இப்போ எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெட்டு வந்து டார்க் கலரில் பொரிச்சிங்கன்னா கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரியே அதே மாதிரி டார்க் கலரில் அல்வா இருக்கும். நீங்கள் ப்ரெட்டு லைட்டான கலரில் பொரிச்சிங்கன்னா வெள்ளையாக இருக்கும் ப்ரெட் அல்வா. அதே மாதிரி பாலோட அளவும் கரெக்டாக சேர்த்துக்கிட்டால் தான் அந்த அளவு உணவு கலர் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நான் ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இந்த அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு இந்த பால் கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், பாலாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற ப்ரெட்டு துண்டுகளை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மெது மெதுவாக திருப்பி விடுங்க. இந்த பால்லேயே இந்த ப்ரெட்டு வெந்துடும், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பால் பத்தாத மாதிரி தெரிஞ்சால் வேணால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா இதுலேயே நல்லா அமிழ்த்தி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப கொல கொலன்னு ஆகாத அளவுக்கு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பீஸுங்களாக இருந்தாலே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ப்ரெட் அல்வா ஸ்வீட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து நம்ம பாகெல்லாம் காய்ச்சி சேர்க்க வேணாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அல்வா பதம் வரும். நம்ம தண்ணியாக தண்ணி சேர்த்து சர்க்கரை பாகு சேர்த்துட்டோன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை இதில் சேர்த்து சர்க்கரை எல்லாமே மெல்ட் ஆகி வரணும். இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு நல்லா உருண்டு திரண்டு அல்வா பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அல்வா மாதிரி உருண்டு திரண்டு வரும். பாத்திரத்துலேயும் ஒட்டாத அளவுக்கு நல்லா வரும். நான் மொத்தத்துக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் எடுத்துருந்தேன். பாதி நெய்யை வந்து இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மீதி பாதி இருக்கிற நெய்யை வந்து நம்ம வந்து முந்திரி திராட்சையை தாளித்து அது கூட சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு. இப்போ மீதம் இருக்கிற நெய்யை நம்ம ஒரு தாளிப்பு கரண்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி திராட்சை வேணுமோ அதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த நெய்யே இதுக்கு தாராளமாக கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட திராட்சையும் போட்டு நல்லா பலூன் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே இதை நெய் கூட சேர்த்து அல்வா கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் இந்த முந்திரி திராட்சைலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி ஒட்டாமல் அப்படி அல்வா மாதிரி வருது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ தான் இதில் ஸ்வீட்டு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கும். நெய், ஸ்வீட்டு, ப்ரெட்டோட டேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து கரெக்டான பதத்துக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ப்ரெட் அல்வா கரெக்டான இனிப்பு, கரெக்டான டேஸ்ட்டில் ரெடி ஆகிருக்கு. இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக டேஸ்ட்டாக ரிச்சாக ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட மில்க் மேடு இருந்தால் ஆப்ஷனல் தான். மில்க் மேடு இருந்தால் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட டப்பாவில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. அதை ஊற்றி காலி பண்ணிடலான்னு அதையும் ஊற்றிட்டேன். இது வந்து லாஸ்ட்டாகவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அந்த நல்ல ஒரு இனிப்பாக நல்லாயிருக்கும். மில்க் மேடு டேஸ்ட்டும் நல்லா கலந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிரட்டி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான கல்யாண வீட்டு பிரெட் அல்வா ரெடி ஆகிடும். இந்த பிரெட் அல்வா பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்கு அப்புறம் நான் அது ரெண்டாவது டைம் செய்கிறேன். ரம்ஜான் அன்றைக்கி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு பிரெட் அல்வா பிரெட் அல்வா வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் பால் அதிகமானதுனால கலர் வந்து இந்த அளவுக்கு டார்க்காக கிடைக்கல. டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இதே மாதிரி தான் எல்லாமே செஞ்சுருந்தேன். பால் கொஞ்சம் அதிகமானதுனால வெள்ளையாயிடுச்சு. சரி, நம்ம வீடியோவுக்கு கொடுத்தோன்னா பர்ஃபெக்டான கலரு, பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னு தான் நான் அதை நான் வீடியோ போடலை. இப்போ திரும்பவும் இதை செஞ்சு எடுத்தேன். அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம கல்யாண வீட்டு இலையில வைப்பாங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அல்வா தான். அப்படியே நம்ம பிரியாணி வரதுக்குள்ளே அல்வா நம்ம காலி பண்ணிடுவோம். சரி, அதே டேஸ்ட்டு அதே மாதிரி நமக்கு வரணுன்றக்காக திரும்ப நான் செஞ்சுருக்கேன். இது பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ப்ரெட் அல்வா செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே அளவுகளோட இதே மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டான பதத்தில் உங்களுக்கு ப்ரெட் அல்வா கிடைக்கும். இங்கே பாருங்கள், கையில் தொட்டால் இந்த மாதிரி இருக்கணும், ஒட்டக்கூடாது, உருண்டு திரண்டு அல்வா மாதிரி வரணும். நம்ம சாப்பிட்டவங்களுக்கு இது நல்லா தெரியும் எவ்வளோ கரெக்டான பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, முஸ்லீம் ஸ்டைல் கல்யாண வீட்டு ப்ரெட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.